இல்லையா? அல்லது ஜோஷுவாக்கு தெரியும், ஆமென், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே நாங்கள் சேவிப்போம். அல்லேலூயா. அந்நிய தெய்வத்தை நாங்கள் சேவிப்பதில்லை, அந்நிய காரியங்கள் எங்களுக்குள்ள இல்லை. ஆனா எனக்கு ஒண்ணு மாத்திரம் தெரியும், நான் கர்த்தரை நாங்கள் சேவிக்கிற ஜனம். அல்லேலூயா. கர்த்தரை நாங்கள் ஆராதிக்கிற ஜனம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, ஒரு ஒரு உறுதியை சொல்றார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். உங்களையும் என்னையும் அவருக்காக ஏற்படுத்தியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எதுக்காகனா அவர் துதியை சொல்லி வரும்படியாக. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. உம்மை நம்பும் நான் பாக்கியவான். அல்லேலூயா. உம்மையே நம்பி இருப்பேன். தகப்பனே உமக்கு நன்றி. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பி இருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பி இருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பி இருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பி இருப்பேன். ஆமாப்பா, உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். நீர்தானே என் துணையாளி, என் கேடகமுமானி. நீர்தானே என் துணையாளி, என் கேடகமுமானி. என்னை நினைப்பவரே, ஆசீர்வதிப்பவரே, என்னை நினைப்பவரே, ஆசீர்வதிப்பவரே. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தமும் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தமும் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். சபா, உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். சொல்லுங்க, உம்மை நம்பும் நான், உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பி இருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் அன்பை சூழ்ந்திருக்கும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் அன்பை மிகுந்திருக்கும். குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உலகத்தின் ஆழத்திலிருந்து குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தமும் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தமும் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பி இருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்பும் நான், உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பி. விசுவாசத்தோடு ஆமாப்பா, உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பி இருப்பேன். ஆமாப்பா, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பி உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பி இருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பி இருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். ஆமாப்பா, உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே அன்பு ஓ உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த உலகத்துல உம்மை தவிர எங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர் யாருமே இல்லை ஆண்டவரே. வாயில விரிவாய் திறந்து ஹalleluya உலகத்தின் ஆழத்திலிருந்து எழுந்து நின்று தேவனை நம்ம ஆராதிக்கலாம். ஹalleluya. பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தரை சேவிங்கள் என்பதை நம்ம வாசிக்கிறோம். ஹalleluya. கொஞ்சம் பேரா இருந்தாலும் ஹalleluya, அதிக பேரா இருந்தாலும் ஆவியானவர் ஒருவரே. ஹalleluya. பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிறவர் ஒருவரே. ஹalleluya. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி. சொல்லுங்க. நன்றி, நன்றி, நன்றி. ஒரு கரு போல சுமந்தீரே நன்றி. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் சபையும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே. ஆமாப்பா சொல்லுங்க. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி நன்றி.
இதயத்தில் சுமந்தீரே நன்றி.
அப்பா எங்களை இதயத்தில் சுமந்தீங்களே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி
ஒரு கரு போல சுமந்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பனே உமை போல இல்லை. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல. ஆமாப்பா,
ஒரு தகப்பனும் உம்மை போல இல்ல.
எஸ், உமை போல இல்ல ஆண்டவரே, இல்லப்பா சொல்லுங்க. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பனே உமை போல இல்லை. எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி
இதயத்தில் சுமந்தீரே
நன்றி. Yes, Lord. நன்றி நன்றி நன்றி. ஒரு கரு போல சுமந்தீரே நன்றி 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 நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி இயேசுவே. நன்றி நன்றி நன்றி. ஒரு கரு போல சுமந்தீரே நன்றி. ஹல்லேலூயா. கோடான கோடி நன்றி ஆண்டவரே. தகப்பனே, ஒரு தாய் ஆண்டவரே தன் மகனை கருவில ஆண்டவரே ஒன்பது மாதமோ பத்து மாதமோ சுமக்கிறான். ஆனா எங்களை முடிவு வரைக்கும் ஆண்டவரே முடிவு பரியந்தம் ஆண்டவர் நான் உன்னை சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்றீங்களே தகப்பனே, அதுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அதற்காக நன்றி அப்பா. நன்றி ராஜா. ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்படியே ஓ உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. கொடான கொடி ஸ்தோத்திரம், கொடான கொடி ஸ்தோத்திரம், கொடான கொடி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ உமக்கு நன்றி ஆண்டவரே. ஓ ராபா சந்தரி பல பல பதி பரி. இப்பொழுது பலவீனங்கள், சோர்வுகள் ஓ இப்பொழுது மாறுவதாக. பலவீனத்தோடு வந்திருக்கலாம், பலவீனத்தோடு பார்த்திருக்கலாம். இப்பொழுது உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். ஓ நீ பலவீனத்தோட வந்ததான், ஆனாலும் கர்த்தருடைய பலன் உனக்குள்ள இறங்குது. இப்பொழுது தேவனோட வல்லமை, ஓ தேவனோட வல்லமை இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவ வல்லமை, தேவ வல்லமை இப்பொழுதே ஓ உங்க பலவீனங்கள் நீங்குது. ஓ ராபா ஷபா பாபா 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 பாபா. ஓ ரிபா லபா ரிபா ரிபா லபா ஷபா பாபா பாபா. ஓ ரிகா பா தரண கரதரி பல பல பல. ஓ ரிகா துதி ரமா ஹதுரிமா. ஓ ரிகா பல பல ப ஷபா பாபா பாபா பாபா. ஓ ரிபா லபா லபா ஷபா பாபா பாபா. நன்றி ஆண்டவரே, நன்றி. இப்பொழுது உன் பலவீன கட்டிலை தேவன் உடைக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ ராபா ஷபா ரகரதரி பல பல. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு, நன்றியோடு, நன்றியோடு. இப்போது ஒரு புதிய பலன், ஒரு புதிய பலன், கழுகுக்கு ஒத்த பலன். ஓ கழுகுக்கு ஒத்த பலன். ஓ ராபா ஷபா பாபா பாபா பாபா. ஓ ரிபா லபா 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 ரிகா பாபா பாபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனே, இஸ்ரவேலின் தேவன், இஸ்ரவேலின் தேவன். ஓ ரபா சந்தரிபா ரபா லபோ. ஓ ரிபா லபா லபா ரிபா ரிபா லபா லபோ. ஓ ரிபா பாபா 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 பாபா. ஓ ரிபா லபா லபா ரிபா ரிபா லபா லபோ. ஓ ரிகா பாபா பாபா. ஓ ரிகா பா லபா ஷபா பாபா பாபா பாபா. ஒரு அக்னி, ஒரு அக்னி, ஒரு அக்னி, ஒரு அக்னி. இப்போதான் ஒரு அக்னி, ஒரு அக்னி. அந்த பலவீன கட்டில் உடைக்கும்படியாக உனக்குள்ள காணப்படுகிற பயத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள். ஓ ஹல்லேலூயா. இப்பொழுது ஒரு அக்னி. ஓ ராமா ஷகா பாபா பாபா பாபா. ஓ ரிபா லபா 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 லபா. ரியா துரி மக்கரதி லபா ஷகா பாபா பாபா. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ ராமா பாபா, உனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை கிடைக்கும்படியாக. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்க. ஓ ரி வெறுமனே இருக்காதீங்க. ஓ வாயை விரிவா திறந்து ஓ உங்க கட்டுகளை உடைக்கும்படியாக, சோர்வு நீக்கும்படியாக ஓ ரிபாலபா கர்த்தர் எழுந்தருளுவார். கர்த்தர் சீயோனுக்கு எழுந்தருளுவார். ஓ ரிபா பாபா ஷபா பாபா பாபா ஓ ரியா துரிமா கரதரி பாபா ஷபா பாபா. நன்றி அப்பா, நன்றி ராஜா. என்னை வளர்த்தவரும் நீர்தானே. ஆமாப்பா, என்னை ஜெனிப்பித்தவரும் நீர்தானே, என்னை பெற்றெடுத்தவரும் நீர்தான், என்னை பேரு வச்சவரும் நீர்தானே, என்னை வளர்த்தவரும் நீர்தானே. கண்மலையே என் கண்மலையே, கண்மலையே என் கண்மலையே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. ஆமாப்பா, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. தாயின் அன்பிலும் மேலான அன்பு, அளவே இல்லாத உண்மையான அன்பு. தாயின் அன்பிலும் மேலான அன்பு, அளவே இல்லாத உண்மையான அன்பு. எனக்காக அடிக்கப்பட்டீர், எனக்காக நொறுக்கப்பட்டீர், எனக்காக
அடிக்கப்பட்டீர்,
எனக்காக நொறுக்கப்பட்டீர். நான் வாழ
மரித்தீரோ,
நான் வாழ மரித்தீரே, எனக்காக உயிர்த்தீரே, எனக்காக உயிர்த்தீரே, எனக்காக உயிர்த்தீரே, எனக்காக. உண்மைதானே? ஓ உமக்கே ஆராதனை, ஆராதிப்போம். உமக்கே ஆராதனை இயேசு.
உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. சொல்லுங்க, உமக்கு ஆராதனை, உமக்கே ஆராதனை. Yes, Lord. உமக்கே ஆராதனை, உமக்கு ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. என்னை ஜெனிப்பித்தவரும் நீர்தானே, என்னை பெற்றெடுத்தவரும் நீர்தான், என்னை பேரு வச்சவரும் நீர்தானே, என்னை வளர்த்தவரும் நீர்தானே. என்னை ஜெனிப்பித்தவரும் நீர்தானே, என்னை பெற்றெடுத்தவரும் நீர்தானே, என்னை பேரு வச்சவரும் நீர்தானே, என்னை வளர்த்தவரும் நீர்தானே. கண்மலையே,
கண்மலையே,
ஓ கண்மலையே, என் கண்மலையே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. Yes, Lord. உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை அப்பா, உமக்கே ஆராதனை. என் மேல் கிருபை வைத்து ரட்சிப்பை தந்தவரே, இதற்கு ஈடு இணை பூமியிலே இல்லையப்பா. என் மேல் கிருபை வைத்து ரட்சிப்பை தந்தவரே, இதற்கு ஈடு இணை பூமியிலே இல்லையப்பா. என் மேலே அன்பு வைத்து பரிகாரம் செய்தீரே, என் மேலே அன்பு வைத்து பரிகாரம் செய்தீரே. பாவமில்லை, மரணமில்லை, பாவமில்லை, மரணமில்லை, நித்திய ஜீவனை தந்தீரே, நித்திய ஜீவனை தந்தீரே, நித்திய ஜீவனை தந்தீரே.
நித்திய ஜீவனை தந்தீரே, உமக்கே ஆராதனை அப்பா, உமக்கே ஆராதனை, ஓ, உமக்கே ஆராதனை ஓ அப்பா.